ஜார்ஜ் டிமிட்ரோ வந்து பாசிஸ்டுகளுடைய நடவடிக்கைகள் பத்தி சொல்லும்போது சொல்லுவாரு, நாம் வந்து ரொம்ப நிறைவாக நிறைய வெற்றிகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ரொம்ப ஒரு அமைதியான காலம் நாம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு எதிரான இருக்கக்கூடிய எதிரிகள், பாசிஸ்டுகளை சொல்லுவாரு, எதிரிகள் மிக தீவிரமான திட்டமிடல்களை செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். நீங்க நிறைய பாடி வந்து போலீஸ் கொன்னு ஆத்துல போட்டுருச்சு, ஆத்துல போட்டதுக்கு அப்புறம் அந்த பாடியெல்லாம் எங்க அப்படின்னா சுந்தரவனத்துல இருக்கக்கூடிய புலிகள்லாம் அதுதான் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்ட புலிகளுக்கு அதுக்கப்புறம் தான் மனுஷனுடைய மாமிச ருசியே தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற அளவுக்கு கற்பனைக்கு போயிட்டாங்க. ஆக்சுவலா புலிகளுக்கு வந்து மனித மாமிசம்ங்கிறது அது வந்து ஜெனட்டிக்கா இருக்கக்கூடியது. ஆனா சுந்தரவனத்துல மனிதர்களை அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே Marichjhapi படுகொலை தான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய கற்பனை வளம் வந்து பெருகிருக்கு. கண்ணுக்கு தெரியக்கூடிய ஆயுதங்களை விடும் கண்ணுக்கு தெரியாத ஆயுதங்கள் தான் இன்னைக்கு ரொம்ப பயங்கர தீவிரமா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. யாரும் இப்ப வந்து நேரடியாக எதையும் வந்து பிரயோகிக்கிறதே இல்லை. நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் என்னென்ன ஆயுதங்களை எல்லாம் பக்கத்துல வச்சிருக்காங்கன்னு அவங்க எடுத்து வீசும்போதுதான் தெரியுது. அப்படி வந்து Marichjhapi குறித்தான இந்த சொற்றொடரே அநேகமா இப்போ ஒரு 1.5 மாசமா தான் நம்ம கிட்ட, குறிப்பா நம்ம தோழர்கள் மத்தியில வந்து ஒரு உரையாடலுக்கு வந்த ஒரு விஷயமா இருக்கும். மரிஜாபின்னு ஒரு நூல் வந்ததுக்கு அப்புறம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியில, சிபிஎம் பார்ட்டியில, தாமுயசால பல தோழர்கள் வந்து பேசிட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட ஓரளவு நீங்கள் தலித் அமைப்பில் வந்து தீவிரமாக செயல்படக்கூடிய தோழர்களுக்கு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாகவே இந்த மன உளைச்சல்ங்கிறது இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழ்ல வந்து ஒரு 2 புத்தகம் ஒன்று வந்துச்சு. ஒண்ணு வந்து தலித் முரசு வெளியிட்டிருக்கக்கூடிய Marichjhapi சிபிஎம் அரசின் தலித் இனப்படுகொலை என்கின்ற ஒரு நூல். அந்த நூல் வந்துச்சு. அதாவது நேரடியாகவே ஒரு சிபிஎம் அரசின் இனப்படுகொலைன்னு டிக்ளேர் பண்ண ஒரு நூல் ஒன்று வருது. அதே போல இன்னொரு ஒரு நூல் வந்து தீப் ஹல்தர் அவர் எழுதிய குருதி நிலம் என்கின்ற ஒரு நூல் வந்து தமிழ்ல வருது. இது வந்து கருப்பு பிரதிகள் வெளியிடுறாங்க. இந்த 2 நூலுமே வந்து சொல்லக்கூடிய தகவல் அப்படிங்க கிட்டத்தட்ட அதுல வரக்கூடிய தகவல்கள் ஒரு 17,000 தலித்துகள் வந்து ஒரே இடத்தில் வந்து கொலை செய்யப்பட்டதாக நிறைய தகவல்கள் வந்து 17,000 ஆளுக்கு ஒரு நம்பர் சொல்லிட்டு பல நம்பர்களோடு இருக்கக்கூடிய ஒரு நூலாக அது இருக்கிறது. நீங்க என்னன்னா நம்ம பேசுற விஷயத்தை நமக்கே திருப்பி எடுத்து அடிக்கக்கூடிய நடவடிக்கை தான் அது. நீங்க இந்த நடவடிக்கையோடு 2004 தேர்தலை நான் வந்து அப்படியே பின்னாடி போய் பார்த்தா 2004 தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தல் முடிவுகள் பரபரப்பா வெளில வந்துட்டு இருக்கு. மத்தியில் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. என்டிடிவி வந்து westbengalல அப்போ புத்ததேவ பட்டாச்சாரியா தான் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அவர்கிட்ட என்டிடிவி போய் அந்த மைக்கை கொண்டு போய் கொடுக்குறாங்க. மைக்கை கொடுத்தோன்னே புத்ததேவ் வந்து அந்த ட்ரெயின்ல இறங்கி நடந்து வேகமா வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது இந்த வெற்றி எப்படி மகத்தான வெற்றியா வந்து பெங்கால்லையும் இருக்குது அப்படின்னு அவங்க பயங்கரமா லெஃப்ட் வந்து மோர் தென் 60 சீட்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு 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 பொற்காலமா இருந்த ஒரு காலம் அது. அந்த காலத்துல நீங்க கொண்டு போய் மைக்கை கொண்டு போய் நீட்டணும்னா புத்ததேவ் வந்து சொல்றாரு, அவர்கிட்ட அந்த ஓட் பர்சன்டேஜை பத்தி சொல்றாங்க. அப்ப ரொம்ப சந்தோஷமா ஒரு விஷயத்த சொல்றாரு. 64% இளைஞர்கள் வந்து இடதுசாரிகளுக்கு அந்த எலெக்ஷன்ல westbengalல வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல். 64 மொத்த பெங்காலுடைய இளைஞர்கள்ல 64% வந்து லெப்டுக்கு வாக்களிச்சிருக்காங்கிற தகவலை வந்து அவர் சொல்றாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, 2004 தேர்தல் அதை சொல்றாரு. 2009 தேர்தல் நடக்குது, சூழல் எப்படி மாறுது அப்படின்னு. 2011 தேர்தலில் ஏறக்குறைய 34 ஆண்டுகளுடைய ஆட்சி வந்து கையை விட்டு போகக்கூடிய சூழல் நடக்குது. எனக்கு இந்த நூல் வாசிக்கும் போது ஒரு விஷயம் பட்டுச்சு. என்னன்னா, நீங்க ஜார்ஜ் டிமிட்ரோ வந்து பாசிஸ்டுகளுடைய நடவடிக்கைகள் பத்தி சொல்லும்போது சொல்லுவாரு, நாம் வந்து ரொம்ப நிறைவாக நிறைய வெற்றிகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ரொம்ப ஒரு அமைதியான காலம் நாம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு எதிரான இருக்கக்கூடிய எதிரிகள், பாசிஸ்டுகளை சொல்லுவாரு, எதிரிகள் மிக தீவிரமான திட்டமிடல்களை செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். நீங்க ரொம்ப அமைதியான காலம், நம்ம ரொம்ப நல்லா இருக்கும், மதச்சார்பின்மை நல்லா இருக்குது, எல்லாம் பல விஷயத்தை நமக்கு ரொம்ப சொல்லக்கூடிய காலத்தில் தான் அவர்கள் திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. நீங்க குறிப்பா இந்த நூலுக்கான நீங்க குருதி நிலம் நூலாகட்டும் அல்லது சிபிஎம் இனப்படுகொலைன்னு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய நூலாகட்டும், இதெல்லாமே எதை ஆதாரமாக கொண்டதென்றால் கிட்டத்தட்ட 90களுடைய கடைசி, 90களுடைய பிற்பகுதியில் வந்த நிறைய ஆய்வு கட்டுரைகளினுடைய தொகுப்பாக இந்த நூல்கள்லாம் வருது. இன்னும் சொல்ல போனால் இந்த நூல்களுடைய அந்த ஆதாரங்களை கொண்டுதான் இந்த நூல்லாம் வந்து வருது. இந்த ஆதாரங்களை கொண்டுதான். இந்த ஆதாரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலேயே நீங்கள் அங்கே நாவல்லாம் வர ஆரம்பிச்சிருது, பெங்கால்ல நாவல்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஆனா இங்க நமக்கு அந்த ஏரியாவே வந்து பிளாங்கா இருக்குது. என்ன Marichjhapi அப்படின்னா, Marichjhapi என்பது ஒரு பெங்கால்ல இருக்கக்கூடிய ஒரு சுந்தரவன காடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம். அது சின்ன ஒரு தீவு அது. நீங்க இன்னைக்கு மேப்ல அதை போய் தேடி பார்த்தீங்கன்னா, மரிஜாபின்னு தேடி பார்த்தீங்கன்னா, இது நம்ம வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷுக்குமான அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி.
இந்த நூலை எழுதியிருக்கக்கூடிய ஹரிலால் நாத் அவர் வந்து இந்த இடத்துக்கு நீங்க போனீங்களா அப்படின்னு நாங்க இந்த நூலை படிச்சதுக்கு அப்புறம் இந்த நூலை மொழிபெயர்த்திருக்கக்கூடிய நம்ம தோழர் சதீஷ் அவர் மூலமா வந்து விசாரிச்சப்ப இன்னைக்கு இல்ல, கிட்டத்தட்ட அந்த அங்க அந்த அந்த தீவு வந்து காலி செய்யப்பட்டதிலிருந்து யாரையுமே அந்த பகுதிகளுக்குள்ள உள்ள அனுமதிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, அது ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் நம்மளால போக முடியும் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இன்னைக்கு இருக்குது. நீங்க கிட்டத்தட்ட அது மேப்லயே இல்லாத ஒரு சின்ன பகுதி. அந்த பகுதியில் எவ்வளவு பேர் குடியமர்த்த முடியும் அப்படின்னு ஒரு லேண்ட்ஸ்கேப் நீங்க எடுத்து பார்த்தா அந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு பேருடைய வீடு அமைக்க முடியும் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2200 குடும்பங்கள் தான் வந்து அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. 2200 குடும்பம்னா கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு நீங்க வந்து ஒரு 5 பேர்னு வச்சுங்களேன், ஒரு 12,000 13,000 பேர் தான் அங்க இருக்க முடியும். அப்படி 12,000 13,000 பேர் தான் இருக்கக்கூடிய இடத்தில் தப்பித்தவர்கள்லாம் போவோம், ஒரு 17,000 பேரை படுகொலை பண்ணிட்டாங்கன்னு ஒரு டாக்குமெண்ட் போட்டா இந்த டாக்குமெண்ட் தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. இந்த டாக்குமெண்ட் எப்படி டெவலப் ஆகுதுங்கிறது தான் இந்த புத்தகத்துல வரக்கூடிய ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, நீங்க இடதுசாரி அரசு இங்க இருக்கும்போது, இடது முன்னணியுடைய அரசு பெங்கால்ல இருக்கும்போது நம்ம நிறைய பத்திரிகைகள்ல செய்திகள், ஃபோர்டு ஃபவுண்டேஷன் பணம் கொடுக்குறான், அது பண்றான், இது பண்றான், அந்த அரசை கவிழ்ப்பதற்கு அவ்வளவு நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்கும் போதெல்லாம் எனக்கே சில நேரத்துல தோணும், ஓவர் குளோரிஃபை பண்றோமோலாம் தோணி இருக்கு. நான் வந்து ஓப்பனா பேசுறதான் பத்தி சொல்றேன். ஆனா இந்த புத்தகத்தில் வரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றாக விலக விலக எவ்வளவு பேர் வேலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. நீங்க வந்து அந்த அந்த பெங்கால்ல இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்புக்கே போகாத நபர்கள் தான் இந்த ஆய்வு கட்டுரையெல்லாம் எழுதின நபர்கள். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தகவலை சொல்லிட்டு வராங்க. நீங்க என்னன்னா, பெங்காலுடைய நேச்சர் வந்து தமிழ்நாட்டில இருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. நீங்க கல்கத்தாவுக்கு இங்க இருந்து பெங்காலுக்கு போன தோழர்களுக்கு தெரியும். நீங்க பெங்கால் மாநிலம் வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு நம்ம வந்து வட இந்தியர்கள் நிறைய பேர் இங்க வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஃபீல் பண்றோம்ல. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து வட இந்தியர்கள் நிறைய பேர் வேலை செய்யறாங்க, கொஞ்ச நாள்ல தமிழர்கள் இருக்க மாட்டோம் போலக்கு அப்படின்னு ஒரு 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 கதை உருவாக்கப்படுது இல்லையா? அது உண்மையெல்லாம் கிடையாது. உண்மையிலே அவங்களுக்கு இங்க வேலை இல்லை, இங்க கிளம்பி வராங்க, அதான் நிலைமை. நம்மளாம் அப்படி காலி ஆயிடவும் மாட்டோம். இதை வந்து 40களுடைய இறுதியிலேயே இன்னும் இந்திய சுதந்திரத்தின் போதே அனுபவித்த, நேரடியாக அனுபவித்த மண் வந்து பெங்கால். இது ஒரு வித்தியாசமான இடம்.
ஒரு சைடு அன்றைக்கு இருக்கக்கூடிய கிழக்கு பாகிஸ்தான், நீங்கள் கிழக்கு பாகிஸ்தான் ஒரு சைடு இருக்குது. இன்னொரு சைடு இருக்கக்கூடிய நீங்க உத்தரப்பிரதேஷ் ஆகட்டும், பீகார் ஆகட்டும், ஒரிசாவாகட்டும், இதுதான் அந்த பெங்காலை சுத்தி இருக்கிறது. மேலே இங்கே அசாம் இருக்கும். இந்த மேப் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு இடையில தான் பெங்கால் இருக்குது. இன்னைக்கு நீங்க பெங்கால் போனா கூட கல்கத்தாவில் நகரத்தில் இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் யாராக இருப்பார்கள்னா பெரும்பாலும் கல்கத்தா நகரத்தை சேர்ந்தவர்களாக நீங்க பார்க்கவே முடியாது. நீங்க சும்மா ஒரு டாக்ஸில ஏறுங்க, எங்கேயாவது கடை போட்டிருக்காங்க கேளுங்க, யாரை வேணாலும் கேளுங்க, அவன் எங்கேருந்து பிழைக்க வந்திருப்பான்னா பக்கத்து மாநிலத்திலிருந்து பிழைக்க வந்த ஆளா தான் பெங்காலுக்குள் இருப்பாங்க. இந்த பெங்காலுக்குள் வந்து பக்கத்து மாநிலத்திலிருந்து பிழைக்க வர்றதுங்கிறது நீங்க இந்தியாவினுடைய விடுதலையின் போது வடகிழக்கும் வடமேற்குலேருந்து நிறைய ஆட்கள் அகதிகள் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு போயிட்டு வரும்போது வடமேற்கில் இருக்கக்கூடிய சூழல் வேறு மாதிரியாகவும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய சூழல் வேறு மாதிரியாகவும் இருக்குது. நீங்கள் வடமேற்கில் இருக்கக்கூடிய சூழல் என்பது முழுக்க முழுக்க இந்தியாவிற்குள் அங்கேருந்து வரக்கூடிய இந்துக்கள் நேரா வரான்னா வெறும் பஞ்சாப்ல மட்டும் செட்டில் ஆகணும்னு அவசியம் இல்லை, அவன் டெல்லி வரைக்கும் வர முடியும். ஆனால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய சூழல் என்பது அவன் பெங்காலை தாண்டி போனா எங்கேயும் பொழைக்கிறதுக்கு வழியே கிடையாது. இன்னைக்கே அப்படிதான் இருக்குது. நீங்க சுதந்திரம் கிடைச்சப்ப எப்ப வந்திருக்கும், இப்ப எவ்வளவு அகதிகள் அந்த மாநிலத்திற்குள் வந்திருப்பார்கள் அப்படிங்கும்போது இந்த அவ்வளவு அகதிகள் உள்ளே வரும்போது நீங்க நிமாய் கோஷ் என்கின்ற ஒரு இயக்குனர் இருக்கார். நிமாய் கோஷ் யாருன்னா பாலச்சந்தருக்கெல்லாம் குருநாதர் அவரு. அவர் வந்து பெங்காலில் தான் முதல் முதல்ல ஒரு படம் எடுத்தார், சின்னாமுல் என்கின்ற ஒரு படம் அது. அந்த படம் வந்து 1950களில் எடுக்கப்பட்ட படம். அன்றைக்கே சோவியத் அரசாங்கம் அந்த படத்தை 188 பிரிண்ட் போட்டு, அவரு கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் கிடையாது, பின்னாடி சேர்ந்தாரு. அன்னைக்கு அவருடைய படத்தினுடைய முக்கியத்துவம் கருதி அவர் அங்கேருந்து கூப்பிட்டு ரஷ்யால வந்து அந்த படத்தை வந்து ப்ரமோட் பண்ணி அதுக்கு இன்டர்நேஷனல் அவார்ட்லாம் வாங்குச்சு. அந்த படத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா அங்கிருந்து வரக்கூடிய புலப்பெயர்வுகள் தான். நீங்க புலப்பெயர்வு அப்படிங்கிறது வந்து மற்ற இடங்களை விடவும் பெங்காலிகள் சந்திக்கக்கூடிய புலப்பெயர்வுங்கிறது அங்க நீங்க போய் அந்த நேரா போய் அதை ஃபீல் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். அப்படி நிறைய புலப்பெயர்வுகளை சந்திக்கக்கூடிய சூழல்ல இயல்பா அங்கே வளர்ந்து வரக்கூடிய இடதுசாரி அமைப்பு மற்ற மாநிலங்களை விடவும் புலம்பெயர்ந்து வரக்கூடியவர்கள் பற்றியான தெளிவான ஒரு அரசியல் புரிதலோடு இருந்தார்கள் அப்படிங்கிறத நீங்க இந்த புக்ல படிக்கும்போது நிறைய விஷயங்கள் தெரியும். நான் அந்த புத்தகத்தினுடைய உள்ள கதையை சொல்ல போறதில்ல, என்னுடைய வெளியில இருக்கக்கூடிய சாரத்தை சொல்றேன். நீங்க என்னன்னா இன்னைக்கு சிஏஏ இஷ்யூ வருது நமக்கு. சிஏஏ இஷ்யூ வரும்போது நீங்க குடியுரிமை பிரச்சனை சம்பந்தமா பார்க்கும்போது இந்த குடியுரிமை சிக்கல்கள் தொடர்பான விஷயங்களை எல்லாம் இடதுசாரிகள் இங்க அணுகுன விஷயம் இருக்குல்ல, வந்த நீங்க கிட்டத்தட்ட ஒரு 84 லட்சம் பேர் வெளியில இருந்து உள்ள அகதி வரான். இந்த அவ்வளவு அகதிகளை நீங்க வந்து எப்படி டீல் பண்ண போறீங்கும் போது லெப்டுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்குது.
ஏன்னா 50களுக்கு பிறகுதான் நமக்கு இந்த பாஸ்போர்ட் சிஸ்டம் வருது. அதுக்கப்புறம் தான் பாஸ்போர்ட் சிஸ்டம். பாஸ்போர்ட் சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் 58 வரைக்கும் கவர்மெண்ட் வந்து உள்ள வர எல்லாத்துக்கும் அகதிகளுக்கெல்லாம் கொடுக்குறான். ஆனா 58க்கு அப்புறம் அன்றைக்கு இருந்த நேரு கவர்மெண்ட் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு இதோட க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. இனி அகதிகளை அனுமதிப்பில்லை. அப்ப அகதிகளை அனுமதிப்பதில்லை என்று ஒரு முடிவு செய்கின்ற போது அந்த அகதிகளுக்கு என்று முதல் முதலாக இந்திய அளவில் வந்து ஒரு சங்கம் அமைத்து அதுக்கு வந்து லெப்ட் வச்சிருக்க பேர் வந்து யுனைடெட் சென்ட்ரல் ரெஃப்யூஜி கவுன்சில் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். அநேகமா இந்தியாவில் வேற எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே அந்த முடிவு எடுக்கல. தமிழ்நாட்டுல வந்து நம்மளும் வந்து ஈழத்துல இருந்து நிறைய அகதிகள் வராங்க. ஆனா அப்படி ஒரு முடிவை நோக்கி யாருமே போகல. நீங்கள் அந்த சங்கம், அந்த கூட்டமைப்பு, பல்வேறு அகதிகள் சங்கங்களுடைய ஒரு கூட்டமைப்பை நீ தீண்டாமொழி புண்ணி எப்படி நம்ம ஒரு மேடையா உருவாக்குறோம்ல, இப்படி பல அகதிகளுடைய கூட்டமைப்பாக வச்சு லீகலா கவர்மெண்டோட வந்து டீல் பண்றாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க இடதுசாரிகள் வந்து முழுக்க முழுக்க துணையாக இருக்கிறார்கள். இப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய போராட்டம் நமக்கு நல்லா தெரியும். வங்கத்தில் வந்து மேற்கு வங்கத்தில் இருப்பவர்கள் இந்துக்களாகவும், கிழக்கு வங்கமாக இருந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இருப்பவர்கள் இஸ்லாமியர்களாகவும் பிரிந்த கதையை தெரியும். ஆனா அதில் இடையில வந்து அங்க இருந்த தலித்துகள், நாமசூத்திரர்கள் என்று சொல்லப்படுகின்ற தலித்துகள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள்னா, இயல்பாக இந்துக்களோடு இருப்பதை விடவும் இஸ்லாமியர்களோடு நெருக்கமாக இருக்கும். ஏன்னா இவன் தானே அட்டாக் பண்ணிட்டே இருக்கான் அப்பையிலிருந்து. அப்ப அட்டாக் பண்ணிட்டே இருக்கும்போது இவன்கிட்ட விலகி இருப்போம்னு சொல்லி முஸ்லீம் லீக் கூட தான் க்ளோஸா இருக்காங்க. அதனால இயல்பாக அவங்க வந்து பாகிஸ்தானுக்குள்ள தான் போறாங்க. பாகிஸ்தானுக்குள்ள போகும்போதும் அந்த நாமசூத்திரர்களுக்கு அன்றைக்கு இருந்த அவர்களுடைய தலைவராக இருந்த ஜோகிந்திரநாத் மண்டல் அவர் வந்து ஒரு சொல்றாரு, பாகிஸ்தானுக்குள்ள நீங்க போனதுக்கு அப்புறமும் எந்த இஸ்லாமியர்களையும் நீங்க அட்டாக் பண்ணக்கூடாது. இந்து பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடங்களை இந்த இஸ்லாமியர்களையும் மதத்தின் அடிப்படையில் நீ அட்டாக் பண்ணக்கூடாது. ஆனா நீயும் பாதிக்கப்பட்டவன் தான், அவனோட தோழமையா இருக்கணும்னா ரொம்ப நெருக்கமா இருக்காங்க நாமசூத்திரர்களும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் நெருக்கமாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஜோதிநாத் மண்டல் வந்து பாகிஸ்தான்ல அன்றைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறார், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஆனால் காலம் போக போக என்ன ஆகுதுன்னா அங்க ஒரு நெருக்கடி உருவாகிறது. என்ன மாதிரி நெருக்கடி உருவாகிறதுனா, அங்க இருக்கக்கூடிய நாமசூத்திரர்களை இந்துக்களாக பார்க்கின்ற பார்வை, நீங்க மதமாக ஒரு நாடு வந்து பிரிக்கப்பட்டா அது மதமா தான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க பாகிஸ்தானுக்குள்ள வந்து பின்னாடி பிரிச்சாலும் கூட 62 பீரியட்ல ஒரு பெரிய ஒரு மத கலவரம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 65க்கு அப்புறம் அந்த நாமசூத்திரர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பின்னாடி வரும்போது இந்த எண்ணிக்கை இன்னும் கூடிக்கிட்டே இருக்கு. இந்த கூடிக்கிட்டே இருக்கும்போது இதை வந்து இதை டீல் பண்றாங்க. டீல் பண்ணும்போது இடதுசாரிகள் அன்றைக்கு இருந்த குறிப்பா சொல்ல போனா ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, அதுக்கப்புறம் 64ல பிரிஞ்சதுக்கு அப்புறம் சிபிஎம் எடுத்த ஸ்டாண்ட் வந்து நீங்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லா அகதிகளுக்கும் ஒரு உரிய பாதுகாப்பு, உரிய இடம் உள்ளிட்ட எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கணும்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் ஸ்டேட் தாங்கும். அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்க இவங்களுடைய அரசு இல்லை, இவங்க எதிர்கட்சியா தான் இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, சரி அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முடிவு பண்ணி தண்டகாரண்யம் என்கின்ற ஒரு இடத்தை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம சத்தீஸ்கர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தேர்வு செய்து அங்க போய் குடியமர்த்துவது அப்படின்னு முடிவு செய்யும் போது இதெல்லாம் பொலிட்டிக்கல் உரையாடலா வந்துகிட்டே இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா 71 பங்களாதேஷ் பிரியுது, 75ல இந்த தண்டகாரண்யம் என்கின்ற அந்த பகுதி வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு நீங்க சத்தீஸ்கர் அந்த சென்ட்ரல் இந்தியாவை பார்த்தாலே ஒரு பயங்கர வறட்சியா இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அங்கதான் போய் அகதிகளை போய் குடியமர்த்துறாங்க. அந்த குடியமர்த்தினாலும் கூட அந்த மக்களால் அங்க வாழ்க்கை வந்து இருக்கிறதுங்கிறது சிரமமா தான் இருக்கு. சிரமமா இருக்கக்கூடிய பகுதிகளில் இடதுசாரிகள் நேரடியாக அந்த இடத்திற்கு போய் அந்த மக்களோடு உரையாடுகிறார்கள். எந்த உரிமையில உரையாடுறாங்கன்னா எல்லாம் பெங்காலிஸ், நம்ம இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு போய் உரையாடுறாங்க. அவன் போய் சத்தீஸ்கர்ல இருக்கான், ஆனா அந்த மக்களுக்கான உரிமைகளுக்காக இங்கேருந்து போய் உரையாடுறாங்க. அவங்களோட உரையாடி இதெல்லாம் நடந்து நீங்க எமர்ஜென்சிக்கு அப்புறம் 77இல் இடதுசாரி அரசாங்கம் வருகிறது. இப்ப இடதுசாரி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா ஒரு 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 பிரச்சாரம் வந்து உருவாக்கப்படுகிறது. என்னன்னா, நீங்க தண்டகாரண்யத்தில் இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பெங்காலுக்கு வந்துருங்க, இங்க லெஃப்ட் கவர்மெண்ட் வந்துருச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவோம், இதுதான். ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த மக்கள் வர முயற்சி பண்றாங்க. ஒவ்வொரு முறையும் அதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் கடுமையாக அந்த மக்களை வந்து அணுகுது. நீங்க வந்து 75ல கடைசியா அந்த மக்கள் வந்து கிளம்பி வராங்க. ஸ்டேஷன்லேயே இறங்க விடல. நீங்க வந்து கொரக்பூர் ஸ்டேஷன்லேயே அவங்களை இறங்க விடாம அப்படியே போலீஸ் அட்டாக் பண்ணி திருப்பி அனுப்பி விடுது. அப்படிலாம் நடந்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த மக்கள் ஏதாவது ஒரு பெங்கால்ல வந்து செட்டில் ஆயிடுவோமா அப்படின்னு கிளம்பி வராங்க. இப்படி வரும்போது இந்த கவர்மெண்ட் வந்தோடனே சென்ட்ரல்ல நமக்கு தெரியும் ஒரு ஜனதா கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. நீங்கள் ஜனதா கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனோம்னா ஜனதா கவர்மெண்ட் அப்படிங்கிறது அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அவியல் கூட்டு மாதிரி தான். நீங்க அந்த ஜனதா கவர்மெண்ட்குள்ளதான் RSS work பண்ணாங்க. நீங்க ஜனதா கவர்மெண்ட்குள்ள எல்லாருமே இருந்தாங்க. அதுல ஒரு செட் என்ன பண்றான், இப்படி ஒரு லெஃப்ட் கவர்மெண்ட் இங்க உருவாகிறது வந்து இயல்புல அவங்க விரும்ப மாட்டாங்க. நீங்க வந்து ஜனதாக்குள்ள சோசியலிஸ்ட் எல்லாருமே இருந்தாலும் கூட ஒரு இடது அரசாங்கத்தினுடைய உருவாக்கத்தை விரும்பாத ஒரு செட் என்ன பண்றாங்கன்னா, நீங்க சரி இந்த அரசாங்கத்தை அட்டாக் பண்றதுக்கு ஒரு பாலிடிக்ஸ் தான் அவங்க எடுத்து போடுறாங்க. இது ஒரு ஒரு அரசியல் துருப்பாக எடுத்து போட்டு இது விவாதத்துக்கு உள்ளாக்குறதுக்காக அந்த மக்களிடம் நீங்க நேரா பெங்காலுக்கு கிளம்பி வந்தா உங்களுக்கு எல்லா ஏற்பாடு இருக்குன்னு ஒரு பிரச்சாரம் வந்து கட்டவிழ்த்து விடப்படுகிறது. நீங்க அந்த மக்கள் நம்பி வராங்க. இடதுசாரி அரசாங்கம், நீங்க வந்து மற்ற அரசாங்கங்களை விட இதுக்கு ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு இடம் இருக்கு. நீங்க jothibasu கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணப்ப போலீஸ் வந்து ஒரு ஊர்வலம் நடத்துனாங்களா அந்த தோழர்கள் வந்து, பழைய தோழர்கள் இந்த கதை சொல்லுவாங்க என்கிட்ட. போலீஸ் எல்லாம் வந்து ரோட்ல ஒரு ஊர்வலம், யார் சீஃப் மினிஸ்டர் jothibasu வந்துட்டாரு, போலீஸ் எல்லாம் ஒரு ஊர்வலம் வந்திருக்காங்க. ஏன்னா லெஃப்ட் வந்துட்டா போலீஸுக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு ஒரு கேள்வியோட வந்திருக்காங்கன்னா, அப்ப அங்க அப்புறம் தான் போலீஸுக்கு சங்கம் அமைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் இடதுசாரி அரசாங்கம் அங்க ஒரு உரையாடல் நடத்துது. அப்படி நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அகதிகள் வரும்போது அகதிகளை இவங்க எப்படி டீல் பண்ண போறாங்க போது ரொம்ப ஜெனூனா டீல் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த புத்தகத்தில் வந்திருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஆவணங்களாக இருக்கிறது. இதற்கு முன்பு வந்திருக்கக்கூடிய தமிழில் வந்திருக்கக்கூடிய ரெண்டு புத்தகமுமே எதுவும் ஆவணங்கள் அடிப்படையில் வந்ததல்ல. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு வாய்மொழி வரலாறு அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க எழுதுனதுதானே தவிர எதற்கும் எந்த தக்க ஆவண சான்றுகளும் இல்லை. ஆனால் மரிச்ஜாபியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் ஆவண சான்று இருக்கிறது. இந்த ஆவண சான்றுபடி எப்ப யார் வந்தா என்ன அப்படின்னு எல்லா குறிப்புகளுமே இருக்கு. வரும்போது அவ்வளவு பேரையும் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ரிசீவ் பண்ணி அவ்வளவு பேரோட உரையாடி இருக்காங்க. மரிச்ஜாபிங்கிற லேண்ட் வந்து இந்த இடம் இந்த மக்களுடைய தேர்வே அல்ல. இந்த மக்கள் அங்க போகணும் அப்படின்னு ஒரு முடிவு கூட போல. ஒரு கட்டத்துல அந்த மக்கள்கிட்ட அப்படி ஒரு இடத்த சொல்லி இந்த இடத்திற்கு திருப்பி விடப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட அன்றைக்கு அரசாங்கத்தினுடைய கணக்கே தண்டகாரண்யம் பகுதியிலிருந்து பெங்காலுக்குள் 77இல் உள்ளே வந்த மக்கள் கிட்டத்தட்ட 77ல அரசாங்கம் வருது, 78ல 1978 ஏப்ரல் மாதத்தில் பெங்காலுக்குள் வந்தவர்களாக அரசினுடைய கணக்கு 1,20,000 பேர். அந்த 1,20,000 பேரில் ஏறக்குறைய அரசு இப்படி பேசி பேசி இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லை எல்லாம் செஞ்சு அப்படின்னு அவங்களுக்கு இங்கே எல்லா கேம்ப் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருக்காங்க. தங்க வைக்கிறதுல சிரமம் இருக்குது எல்லாத்தையும் சொல்லி ஒரு உரையாடலோடைய கிட்டத்தட்ட 75% மக்கள் மீண்டும் தண்டகாரண்யத்துக்கு போயிடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட சதமான மக்கள் ஒரு புதிதாக ஒரு சங்கம் உருவாக்கப்பட்டு மரிச்ஜாபிக்கு நீங்க உள்ள வந்து நீங்க போங்க உங்களுக்கு எல்லாம் செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேக் போனா இருக்கிற செட்டு பார்த்தா RSS இருக்காங்க, அன்னைக்கு இருந்த ஜனதா பார்ட்டி இருக்குது, காங்கிரஸ் பார்ட்டி இருக்குது, எல்லாரும் போய் அங்க இருக்காங்க. எல்லாரும் போய் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுகள் அந்த உரையாடல்ங்கிறது நடக்குது. இந்த ஓராண்டு உரையாடல்கள்ல 2 முறை துப்பாக்கி சூடு இடையில நடக்குது. நீங்க இதுதான் அவங்க வந்து அந்த பூம் பண்றதுக்கான ரொம்ப முக்கியமான இடம். 2 முறை துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த 2 முறை துப்பாக்கி சூடும் மரிச்ஜாபியில் நடக்கவில்லை, மரிச்ஜாபியில் நடக்கவில்லை. ஏறக்குறைய 78 ஏப்ரல் மாதம் சென்ற மக்கள் நீங்கள் அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது ஒரு கட்டத்துல சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய ஜனதா கவர்மெண்ட் நீ இந்த ரெஃப்யூஜிஸ் இஷ்யூவை உடனடியாக முடிக்கணும்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டை போட்டு ப்ரெஷர் போட்டே இருக்கான்.
ப்ரெஷர் போட்டே இருக்கான். அரசாங்கம் அரசாங்க இயந்திரத்தையும் நடத்தணும், வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. அதை எப்படி கையாளுறதுன்னு அவ்வளவு நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், நீங்கள் ஜனவரி 1979 முதல் முதலாக அந்த நடவடிக்கைகளுக்காக உள்ள போகும்போது ஒரு முறை துப்பாக்கி சூடு நடைபெறுகிறது. அந்த துப்பாக்கி சூடும் மரிச்ஜாப்பியில் நடைபெறவில்லை. அதிலிருந்து தூரமாக இருக்கக்கூடிய இன்னொரு தீவு பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்களுடைய கேம்ப்ல ஒரு அட்டாக் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களால் நடக்கும்போது இவர்கள் திருப்பி சொல்றாங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பழங்குடியை சேர்ந்த இருவர் இறப்பதாக அரசு ஆவணங்கள்ல இருக்கு. இந்த ரெண்டு பேர் இருக்குங்கிறது இருக்குல்ல, இந்த ரெண்டு பேர் தான் அரசு ஆவணங்கள்ல இருக்கு. ஆனா அந்த ரெண்டு பேர் எண்ணிக்கை எப்படி வந்து பன்மடங்காக மாறுது அப்படின்னு காலவரிசையோடு இதுல கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த பன்மடங்கா மாறுறதுல இருக்கக்கூடிய கற்பனைகள் இருக்குல்ல, இதுல வந்து ரோஸ்மல்லி அப்படின்னு ஒருத்தவங்க, ரோஸ்மல்லியினுடைய ஆவணங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கற்பனைகள்லாம் பார்த்தா அவங்க எப்படிலாம் சொல்றாங்கன்னா, நீங்க எவ்வளவு பேர் இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரோஸ்மல்லிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, பெங்காலுக்கும். அவங்க கனடால வசிக்கக்கூடியவங்க, கனடால வசிக்கக்கூடிய நபர். இன்னொரு ஆய்வாளர், இதுல இருக்கக்கூடிய சில பெயர்கள், நீங்க அதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஆய்வாளர், அதுல இருக்கக்கூடிய திலீப் சக்கரவர்த்தி அப்படின்னு, ரங்லால் ஹல்தார், அரவிந்த் ஜாலி, இவரு அமித் சர்வாதிகாரி, இப்படி ஒரு லிஸ்ட் ஆஃப் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் உலகம் முழுக்க நிறைய பேப்பர்ஸ் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எப்போ எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னா 79 சம்பவம் நடந்து முடிகிறது. 1998க்கு அப்புறம் தொடர்ச்சியாக இது போன்ற ஆவணங்கள் வர ஆரம்பிக்குது. இந்த ஆவணங்கள் முழுக்க முழுக்கவே அன்றைக்கு நீங்க 98னா 79, ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படுகொலைகளில் அந்த படுகொலைகளில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஊதி பெருக்கப்படுகிறது. நீங்கள் 2 பேர் இறந்த இடத்துல அன்றைக்கு அந்த பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் கொடுத்த அரசு வாக்குமூலத்திலேயே நீங்க 2 பேருங்கிறத அவன் அதிகபட்சமாக அவன் எவ்வளவு பேர் சொல்லியிருக்கான்னா 15 பேர் இறந்ததாக அந்த அந்த தரப்பிலிருந்து யார் வந்து எதிராக கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்காங்களோ அந்த தரப்பிலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய ஆவணமே 15 தான். அதில் இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய ஆனந்த் பஜார் பத்திரிகையில அதை பத்தி எழுதுறாங்க. எழுதினாலும் கூட மீண்டும் மீண்டும் வந்து அந்த எண்ணிக்கையை வந்து அதோட அதை தாண்டவே இல்லை. ஆனால் 98க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதை பூம் பண்றாங்க. பூம் பண்ணி பூம் பண்ணி அந்த எண்ணிக்கையை இன்க்ரீஸ் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் இவருடைய கற்பனை வளம் எந்த அளவுக்கு போகுதுன்னா, நீங்க நிறைய பாடி வந்து போலீஸ் கொன்னு ஆத்துல போட்டுருச்சு. ஆத்துல போட்டதுக்கு அப்புறம் அந்த பாடியெல்லாம் எங்க அப்படின்னா சுந்தரவனத்துல இருக்கக்கூடிய புலிகள்லாம் அதுதான் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்ட புலிகளுக்கு அதுக்கப்புறம் தான் மனுஷனுடைய மாமிச ருசியே தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற அளவுக்கு கற்பனைக்கு போயிட்டாங்க. ஆக்சுவலா புலிகளுக்கு வந்து மனித மாமிசம்ங்கிறது அது வந்து ஜெனட்டிக்கா இருக்கக்கூடியது. ஆனா சுந்தரவனத்துல மனிதர்களை அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே Marichjhapi படுகொலை தான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய கற்பனை வளம் வந்து பெருகிருக்கு. இப்படி நிறைய விஷயங்களை பேசக்கூடிய நூல் இது. ரொம்ப குறிப்பா வந்து இதனுடைய தமிழாக்கம் பத்தி சொல்லியாகணும். சதீஷ் வந்து இன்னைக்கு சதீஸ்வரன் வரல. நீங்க ஒரு பிரச்சனை வந்தா நம்ம வந்து லெஃப்ட்டு எதிராக வரக்கூடிய அட்டாக்கு நம்மகிட்ட ஏதாவது ஆவணங்கள், எதிர் ஆவணங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா பல நேரங்களில் இருப்பதில்லை. ஒரு உதாரணத்துக்கு சமீபத்துல வெண்மணிக்கு வந்து நம்முடைய ஆளுநர் அவர்கள் வந்து நம்ம தோழர் ஒருத்தருடைய வீட்டில் சந்திச்சு அவர் வந்து வெண்மணியில இருக்கக்கூடிய பில்டிங்கை காங்கிரீட் பில்டிங்காகவும் பக்கத்துல இருக்கவங்களாம் குடிசையா இருக்காங்கன்னு அவர் பாட்டுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் உண்மையிலேயே நம்ம தோழர்கள்ட்ட நம்ம இங்கே லெஃப்ட் சிபிஎம்லேருந்து வந்து உடனடியாக அறிக்கை வந்துச்சு. ஆனால் நம்ம தோழர்கள்ட்ட யார்ட்டையாவது இதை பற்றி கேட்டால் உடனடியாக ஏதாவது கையில் டாக்குமெண்ட் இருக்கான்னா வெண்மணிக்காவது கொஞ்சம் டாக்குமெண்ட் இருக்கு. ஆனால் பல சம்பவங்களுக்கு நம்ம கிட்ட ஆவணங்களே இருக்காது. நீங்கள் Marichjhapi தொடர்பாக எதிர்கருத்துக்கள் எப்ப இருந்தா 98ல இருந்து வர ஆரம்பிக்குது. ஆனால் இதற்கு மறுப்பான ஆவணம் எப்போ வருதுன்னா 2020 தான் முதல் முதலாக நூலாக வெளிவருகிறது. இந்த 2020 வரக்கூடிய இந்த நூலை இவர் தோழர் சதீஷ் வந்து மொழிபெயர்க்கிறார்ல, அவர்கிட்ட யாரும் போய் கூப்பிட்டு நீங்க மொழிபெயர்ங்கன்னு சொல்லலை. அவரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய, திருவாரூர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய ஒரு மாணவர். மாணவர்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்குது. அப்போ வெண்மணியை பத்தி அவங்க பேசுறாங்க. சிபிஎம் என்ன யோக்கியமா, மரிச்ஜாபில எவ்வளவு பேர் தெரியுமா கொண்டிருக்கு அப்படின்னு பதில் சொன்னோன்னே இவருக்கு மரிச்ஜாபினா என்னன்னு ஒரு கொஸ்டின் வருது. இதுக்கு இடையில இவர் சாந்திநிகேதன்ல 2019 தான் படிக்க போறாரு. அப்போ அவருக்கு பெங்காலி தெரியாது. சாந்திநிகேதன்ல படிக்க போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா பெங்காலி கத்துக்கிறாரு. போன வருஷம் இந்த புக்கு அவர் கண்ணில் படுது. பட்டோன்னு அதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுவோமேனு அவரும் அடுத்து பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இந்த நூலை நீங்கள் படிக்கின்ற போது ஒரு மொழிபெயர்ப்பு நூலை படிக்கின்ற ஒரு உணர்வே உங்களுக்கு வராது. இந்த நூலை படிக்கின்ற போது tamil நூலை படிக்கின்ற ஒரு உணர்வு தான் வரும். நீங்கள் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல், நீங்கள் நல்ல தம்பி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய யாத்வேஷம் நாவல். யாத்வேஷம் வந்து ஒரு கன்னட நாவல். கன்னட மொழியில் அது சாகித்ய அகாடமி விருது வாங்கியது. மொழிபெயர்ப்புக்காக தமிழிலும் அந்த நூல் சாகித்ய அகாடமி விருது வாங்கியது. அதை படிக்கும்போது ஒரு இதே வராது. கிட்டத்தட்ட இந்த நூல் அப்படிதான் இருக்குது. இந்த நூலை படித்த உடன் நான் உடனே சதீஷ்க்கு ஃபோன் பண்ணி, உங்களுக்கு பெங்காலி எத்தனை நாள் தெரியும்னா, தோழர் இப்பதான் ஒரு 3 வருஷமா எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. 3 வருஷமா தான் தெரியும். ஆனா ரொம்ப ஆச்சரியம், ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம், ஒரு 330 பக்கம் இருக்கக்கூடிய நூல் நீங்கள் ஒரு மாலை தொடங்கி இரவுக்குள் நீங்கள் இது வந்து முடிச்சிடலாம், ஒரு ஃபாஸ்ட் ரீடரா இருந்தா. இன்னொரு ரொம்ப முக்கியமானது ஃப்ரேசஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்க இதுக்கு நிறைய ஒரு உதாரணத்துக்கு தமிழ்ல நம்ம வந்து சொல்லக்கூடிய பழமொழிகள், அந்த பழமொழிகள் நீங்கள் வந்து பெங்கால்ல சொல்ற பழமொழி அப்படி இங்க மொழிபெயர்க்க முடியாது.
அதாவது ஈர பேனாக்கி பேன பெருமாளாக்கி அப்படின்னு சொல்றத பெங்கால்ல வேற விதமா சொல்லுவாங்க. ஆனா மொழிபெயர்ப்புல அவர் வந்து தமிழ்ல இருக்க பிரேசஸை அப்படியே எடுத்து பயன்படுத்துறாரு. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான மொழிபெயர்ப்பு. அதே போல பெங்காலில் இப்படி மர்ஜாபிக்கு எதிரான தீவிரமான இந்த மர்ஜாபியை வந்து ஊதி பெருசி அதில் இல்லாத விஷயங்களை சொல்லக்கூடிய நடவடிக்கையில் சின்னதாக ஒரு 2002, 2003, 4 இந்த பீரியடில் நடந்தாலும் 2014க்கு பிறகு அதி தீவிரமாக புதிதாக பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் பல பல வடிவங்களில் இது பற்றியான தவறான ஆவணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப இதுக்கு எதிராக ஒர்க் பண்ணுங்கிறாங்க. வீபா கணேசன் ஈவினிங் வந்து நூல் முன்னாடி பேசினேன். அவர் வந்து அங்கேயே ஒர்க் பண்ணவர். அவர் கணேசன் சொல்றாரு, இந்த புக் ஃபேர்ல ஒரு புக் வந்திருக்குங்கிறார். மரிச்ஜாபியில படுகொலைகள் நடந்ததை ஒரு புது நாவல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் வந்து ஒரே ஒரு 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 சம்பவத்தை இவ்வளவு திரிக்கின்ற வேலையை வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய ஃபண்டு பீப்புள்ஸ் வந்து பண்றாங்கன்னா அதுக்கு எதிராக கவுண்டர் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து எந்திரிக்க முடியுமானே தெரியல. அவ்வளவு அவ்வளவு வேலைகள் வந்து இருக்குது. இதை படிக்கும்போது பயங்கர கனத்தோடே தான் இருந்துச்சு. இவ்வளவு வேலைகளையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது செய்யாமல் இருக்குமோ அப்படின்னு தான். இவ்வளவு வேலைகளையும் செஞ்சுட்டு குறைஞ்சபட்சம் அந்த அரங்கத்துக்கு நான் கேட்டுக்கிறது, எல்லாரும் இந்த புக்கை வாங்கி படிச்சிருங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க படிக்கலைன்னா இதை உணரவே முடியாது. படிச்சாதான் எவ்வளவு நுட்பமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள்னு. நான் எல்ஐசியில் ஒர்க் பண்றேன். 2007 வந்து கான்பூர்ல எங்களுடைய கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது, ஆல் இண்டியா கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது எனக்கு என்ன என்எம் சுந்தரம் சொல்றாரு ஒரு தகவல். மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிட்டு இருக்கும்போது, சிஐஏ எலிமெண்ட்ஸ் வந்து உள்ள வந்து உட்கார்ந்தான் அப்படிங்கிறாரு. எல்ஐசி எம்ப்ளாயிஸ் கான்ஃபரன்ஸுக்கு சிஐஏக்கு என்ன சம்பந்தம்? இப்ப நம்ம வந்து நீங்க நம்மளை ஏதோ நம்ம எந்த வகையிலையும் இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்துட போகுது. ஆனா வெண்மணியை போய் ஏன் ரவி ஏன் அட்டாக் பண்ணும்? அப்ப ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு இந்த இடதுசாரிகளுடைய செயல்பாடு உறுத்தி கொண்டே இருக்கிறது. இப்ப எதிராக என்னென்ன செய்யலாம்னு அவன் நுட்பமா யோசிக்கிறான். அப்ப அதுக்கு எதிராக கவுண்டர் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் நம்ம படிக்கவாவது செய்யணும். அந்த வகையிலே இந்த நூலை தோழர்கள் அனைவரும் வாசிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.